Day one seventy five days hard challenge. இன்னைக்கு என்னோட லஞ்ச் மீலில் twenty two fifty gram rice எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் க்ரீன் வெஜிடபிள்ஸ், ஒரு நெல்லிக்காய், இது கூட பாயில்டு எக் ரெண்டு லஞ்ச்லேயே நான் எடுத்துக்கிறேன். எனக்கு டீ குடிக்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் டயட்குள்ளே இருக்கும் பொழுது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்காக நான் இந்த க்ரீன் டீ எடுத்துக்கிறேன். உங்களுக்கும் அந்த மாதிரி எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணணும் அப்படின்னா சுகர்லெஸ்ஸில் ஒரு காஃபியோ டீயோ நீங்களும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் என்னோட ஒர்க் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் டைம் ரொம்பவே டிலே ஆயிடுச்சு. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். செம்ம டிராஃபிக்கு. டிராஃபிக்கில் எப்படா வீடு வந்து சேருவோன்ற மாதிரி இருந்தது. வந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் என்னுடைய வேலையான நம்ம டாகுக்கு கொஞ்சம் சாப்பாடை வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி ஜிம்முக்கு போயிட்டேன். போன உடனே வேகமாக போய் கார்டியோவில் ஏறி நாற்பது நிமிஷம் கார்டியோவை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு ரெண்டே முக்கால் கிலோமீட்டர் வாக் பண்ணியிருக்கேன். அப்புறம் two eighty nine calories burn பண்ணியிருக்கேன். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி புஷ்அப்ஸு, புல்லப்ஸு இது எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். என்னால் ஒன்று கூட போட முடியல, அவ்வளோ டஃப்பாக இருக்குது. என்னோட பொசிஷன் எல்லாமே தப்பாக இருக்குது. ஆனால் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் முடியும் போது ப்ராப்பராக இது எல்லாத்தையுமே செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் முக்கியமான சேலஞ்சாக எடுத்திருக்கேன். இன்னைக்கு மோட்டிவேஷன், முயற்சி செஞ்சால் முடியாது எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நான் முயற்சி பண்ணுறேன். எப்படி வரப்போகுது, இதோட அவுட் கண்டினியூஸாக பண்ணால் என்ன ரிசல்ட் கிடைக்குங்கிறத நீங்கள் என் கூடயே ட்ராவல் பண்ணி பார்க்கலாம்.
ஃபைனலாக வே ப்ரோட்டீனை கலந்து குடிச்சு டே முடிச்சாச்சு. Good night.